வெல்வது வேண்டி வெகுளாதா னோன்பினிதே ஒல்லும் துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே இல்லாது காமுற் றிரங்கி இடர்ப்படார் செய்வது செய்தல் இனிது. வெல்வது வேண்டி வெகுளாதா நோன்பினிதே ஒல்லும் துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே இல்லாது காமுற் றிரங்கி இடர்ப்படார் செய்வது செய்தல் இனிது.
பொருள் விளக்கம்: மேம்படுதலை விரும்பி கோபம் இல்லாமல் இருப்பவனின் தவம் இனியது. எடுத்துக் கொண்ட வேலையை முடிக்கும் ஆற்றல் உடையவனின் பொறுமை மிக இனிது. தம்மிடம் இல்லாத பொருளை நினைத்து துன்பப்படாமல் இருப்பது இனிது. இதுதான் இப்பாடலுக்குப் பொருள். பாடலை படித்து பொருள் அறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.